சங்கீதம் ஐந்து பன்னிரண்டு. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, உம்முடைய நீதிமானை நீர் ஆசீர்வதித்து உம்முடைய பாதுகாப்பை உம்முடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிடுகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் ஆண்டவரே, உம்மையே நம்பியிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து சகல தீமைகளுக்கும் விலக்கி காத்து அவர்களை நீர் மேன்மைப்படுத்தி உயர்த்தும்படி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு நீர் நல்ல பதில்களை தந்து உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.